Welcome to our SM craft and gardening. இன்றைக்கி SM கிராஃப்டில் இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் ஒரு ட்ரே பின்ன போகிறோம். ஏற்கனவே நம்ம ஒரு சதுர வடிவ ட்ரே ஒன்று பின்னியிருக்கோம். ஆனால் அது கொஞ்சம் ஹைட்டாக பின்னும்போது என்ன ஆகுன்னா இந்த அடியில் வந்து ஸ்கொயர் மாதிரி இருக்கும், மேலே ரவுண்ட் ஷேப் ட்ரேவாக நமக்கு கிடச்சிது. அதே மாடல் தான். ஆனால் இது பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக இந்த பக்கமும் ஸ்கொயர் இருக்கும், மேலேயும் பார்த்திங்கன்னா ஸ்கொயர் ஷேப்லேயும் இருக்குங்க. இது ஒரு அதே மாதிரியான மாடலில் இது வேறு மாதிரியான ஒரு ட்ரே தான். ஆனால் பின்னல் வந்து அந்த ஸ்கொயரில் தான் நம்ம பின்ன போகிறோம். அதில் வந்து 12 போட்டோம். ஏற்கனவே நம்ம ஒரு ட்ரே போட்டிருக்கோம், அதில் 12 போட்டிருக்கோம். இதில் வந்து இப்போது 14 போட்டிருக்கோம் பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14. சென்டரில் வந்து 6, ரெண்டு சைட்லேயும் 4 4 கொடுத்துருக்கோம். இப்போ அதே மாதிரி இதே மாடலில் வேறு கலரில் கொடுக்க போகிறோம். இதுக்கு நான் ரோஸ் கலரில் 8 ஒயரும் ஒயிட்டில் 6 ஒயரும் எடுத்திருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். இது எவ்வளோ அடி இருக்குதுன்னா 1 2 3 3, கரெக்டாக 3 அடியில் எல்லாமே ஈவனாக 8 ஒயர் இதில் ரோஸ் கலர்லேயும் ஒயிட்டில் அதே 3 அடிக்கு 6 ஒயரை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த லெஃப்ட் சைடில் 8 ஒயர் எடுத்திருக்கேன். இந்த ரைட் சைடில் உள்ளது வந்து 6 ஒயர். ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதில் 4 ஒயர் இதில் போட்டுக்க போகிறோம். அடுத்தது சென்டரில் வந்து 6, அதுக்கு அடுத்து அந்த ஓரத்தில் ஒரு 4 ஒயர் போட்டுக்கணும் ரோஸ் கலரில். ஃபஸ்ட்டு 4 ஒயர் நம்ம ரோஸ் கலரில் போட்டுக்கலாம். அதுக்கு நான் இந்த ரோஸ் கலர் ஒயரே ரோல் ஒயராக எடுத்திருக்கேன். நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம், நம்ம சௌகரியம்தான், எது வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஒரு அடி ஸ்கேலால் ஒரு அடி விட்டுட்டு இதில் 4 ஒயர் மட்டும் நம்ம போட்டுக்க போகிறோம்.
இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இந்த லெஃப்ட் சைடு ஒயரை ரைட் சைடு ஒயர் மேலே போட்டு, இந்த உள் பக்கமாக பார்த்துருக்கிற ஒயரை இது மேலே மடித்து போட்டு, இந்த ஒயரை எடுத்து இது மேலே போட்டுக்கணும். நம்ம வந்து நார்மல் முடிச்சு தான் போட போகிறோம். இப்போ இந்த சைடு நம்ம சரி பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. இப்போ ஜாயின் பண்ணோம்ல, அதை மட்டும் சரி பண்ணிங்கன்னா இது வந்து நீட்டும் கட்டையுமாக இருக்கும். எந்த பக்கமாக நீட்டாக இருக்கோ அந்த சைடு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அடி போடும்போதே நம்ம ஃபஸ்ட்டு ரோவை நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம்னா ஒயர் ஷார்ட்டேஜ் ஆகாது. பின்னாடி ஒரு பக்கம் கூட இருக்கும், ஒரு பக்கம் கம்மியாக இல்லாமல் ஈவனாக இருக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம சரி பண்ணிக்கலாம். இப்போது 2 ஒயர் போட்டாச்சு. இது மாதிரி மீதி இருக்கிற 2 ஒயரையும் போட்டுக்கணும். இந்த 4 ஒயர் போட்டு முடித்தோன்னா அடுத்தது இந்த 6 ஒயர் எடுத்து சென்டரில் போட்டுக்கணும். இந்த ரோஸ் கலர் ஒயரில் 8 ஒயரில் 4 ஒயர் இதில் போட்டுட்டோம். 6 ஒயரை சென்டரில் போட்டாச்சு. மீதமுள்ள 4 ஒயரை இந்த கார்னரில் போட்டுக்கணும். வெட்டி வச்ச 14 ஒயரை ஜாயின் பண்ணிட்டோம் பாருங்கள். இங்கே 4, இது ஒரு 6, 10, 14. இப்போது இந்த கார்னரில் ஒரு அடி வெட்டணும்ல, அதே அளவுக்கு இந்த சைட்லேயும் வெட்டிக்கணும். இப்போ இதுதான் சென்ட்ரு ஒயரை முடிச்சு போட்டுக்கலாம் அடையாளத்துக்கு. இப்போ மொத்தம் 6 வருஷம் நம்ம பின்னணும். இது வந்து ஃபஸ்ட்டு, இதுக்கு மேலே 3, இதுக்கு கீழே 2, இல்லை இங்கே கீழே 3 மேலே 2, எப்படியோ மொத்தம் 6 லைன் நம்ம பின்ன போகணும்.
இதில் கொஞ்சம் முடிச்சு போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் நான் விட்டுட்டே போட்டுருக்கேன். முடிச்சு போட்டதுனால கொஞ்சம் ஷார்ட்டேஜாக இருக்கும் ஒயரு, அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டுட்டு போட்டுருக்கேன். இப்போ இது நம்ம ரெண்டாவது வருஷம் பின்னுறோம். இது போல் இன்னும் ஒரு 2 வருஷம் இங்கே மேலேயும் இங்கே கீழே 2 வருஷம் பின்னோம்னா 6 வருஷம் நமக்கு கிடச்சிடும். இந்த முடிச்சு போட்டுறதுலேருந்து இந்த சைடு 2, இந்த சைடு 3, மொத்தம் 6 லைன் நம்ம போட்டு முடிச்சாச்சு. இப்போது வேறு கலர் ஒயிட் கலர் ஒயர் எடுத்து இங்கே மேலே 4 லைனு, இந்த சைடு 4 லைன் போடணும். ஏன்னா நம்ம இங்கே அப்படி தானே போட்டிருக்கோம். இங்கே 4 ரோஸ் கலரு, வெள்ளை ரோஸ் போட்டிருக்கோம். அதே மாதிரி இப்போ இங்கே இந்த இடத்துல வந்து ரோஸ் கலரால் 6 போட்டு முடிச்சிட்டோம். இப்போ வெள்ளையில் இந்த பக்கம் 4 இந்த பக்கம் 4 போட போகிறோம். இதே மாதிரி தாங்க இந்த ஒயர்லேருந்து அளந்துக்கிட்டு இப்படியே வரிசையாக இந்த எட்ஜ் வரைக்கும் பின்னிட்டு இந்த லாஸ்ட்டில் அந்த ஒயரை கட் பண்ணி விட்டுட்டு அதே போல் இன்னொரு 3 வரி, மொத்தம் 4, இதோடு சேர்த்து 4 வரி பின்னணும். ஒரு சைடு 4 பின்னியாச்சு. இப்போ இந்த முடிச்சு போட்டோம்ல, அது தேவையில்லை, அவுத்துடலாம். இதை அப்படியே இந்த பக்கமாக திருப்பி இந்த கடைசி வரைக்கும் பின்னிட்டே வந்துட்டு இந்த அளவுக்கு ஒயரை கட் பண்ணிக்கிட்டோம். அதே மாதிரி 4 இதோட சேர்த்து இன்னொரு 3, மொத்தமாக 4 வரி பின்னிட்டு பார்க்கலாம். இப்போது 14 வருஷம் பின்னிருக்கோம். அதே மாதிரி நீளத்துலேயும் 14, அகலத்துலேயும் 14 பின்னிருக்கோம் பாருங்கள். இது ஒரு சதுர வடிவத்தில் ஒரு அடி நமக்கு கிடச்சிருச்சு. 2 4 6 8 10 12 14. அதே மாதிரி இந்த சைடும் 2 4 6 8 10 12 14 ஃபுல்லாக பின்னியாச்சு. சென்டரில் அந்த 6 ஒயர் வெட்டினோம் இல்லைங்களா, அந்த 6 நமக்கு ஒரு சதுரம் மாதிரி இங்கே கிடச்சிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம ஸ்டிஃப்னஸ்க்காக குச்சி சொருக்கிக்கிறோம். இது நம்ம எவ்வளோ வேணாலும் சைஸ் போட்டுக்கலாம். பெரிய சைஸ் வேணாலும் போட்டுக்கலாம். 20, 25 அந்த மாதிரி போட்டுக்கிட்டாலும் கூடையோட சைஸு அதிகமாக வரும். ஒயர் வந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அதிகமாக வெட்டிக்கணும். இது வந்து நம்ம மீடியம் சைஸு ட்ரே. இந்த கிராஸாக இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளே சொருகணும். பார்த்து கையில் சொருகிக்காமல் கேர்ஃபுல்லாக பண்ணணும். அந்த ஸ்லாம் வந்து கையில் குத்திரும். இதோட ஒடிச்சிக்கலாம். ஒடிச்சிட்டு அடுத்ததில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி மீதி உள்ளதுலேயும் சொருகிக்கலாம். ஃபுல்லாக குச்சி சொருகியாச்சு பாருங்கள். இப்போ வந்து மடங்காது, அடி வந்து நமக்கு இப்படி மடங்கிட்டு வராது. இந்த இது வந்து இப்படி சுருளும், அது நம்ம மேலே பின்னும்போது அது சரியாயிடும். ஒரு பக்கம் வந்து ஸ்டிஃபாக நிற்கும் பாருங்கள். இப்போ இந்த சைடு பார்த்தீங்கன்னா குச்சி சொருகுனது தெரியும். ஆனால் அதே பரட்டி வெளிப்பக்கம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியாது பாருங்கள், ப்ளைனாக இருக்கும். அந்த மாதிரி தான் சொருகணும். இதில் வெளியில் தெரியாத அளவுக்கு நம்ம சொருகிக்கணும். இதுக்கு மேலே நம்ம இனிமேல் சைட் வால் பின்னலாம். சைட் வால் நம்ம வந்து ரோஸ் கலரில் தான் பின்ன போகிறோம்.
நம்ம எந்த சைட்லேருந்து வேணாலும் பின்னிக்கலாம். இதில் வந்து ஏணிப்படி முடிச்சு தான் போட்டு நம்ம ஜாயின் பண்ணி பண்ணி ஒவ்வொரு லைனுக்கும் பின்ன போகிறோம். அதனால் எந்த பக்கத்துலேருந்து வேணாலும் நம்ம பின்னிக்கலாம். நம்ம இதுலேருந்து ஆரம்பிச்சுக்கலாம். மூணாவது ஒயர்லேருந்து ஆரம்பிச்சுக்குவோம். கொஞ்சமாக ஒயர் விட்டு ஆரம்பத்தில் சும்மா இது வந்து சும்மா ஒரு பேருக்காக கொஞ்சோண்டு ஒயர் விட்டுட்டு நம்ம ஆரம்பிக்கிறோம். அதை வந்து உள்ளே சொருகிக்கலாம் நம்ம. இது போல் வரிசையாக நம்ம சுற்றி பின்ன போகிறோம். இந்த இடத்துல வரும்போது ஒரு முக்கோணம் ஷேப் கிடைக்கும் நமக்கு. இந்த டேர்ன் பண்ணும்போது நமக்கு இந்த இடத்தையும் இந்த நாலு மூலையிலையுமே, ஏன்னா ஒரு பூலே ரெண்டு ஒயர் இருக்குது இல்லைங்களா, அதனால் இதில் பின்னும்போது ஒரு முக்கோணம் ஷேப் கிடைக்கும். இந்த சைடும் அந்த சைடும் நம்ம பின்னிட்டு பார்க்கலாம். நம்ம இது வரைக்கும் பின்னணும். இதுதான் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த அதுக்கு மொதல் ஒயர் வரைக்கும் பின்னிட்டு அப்படியே ஏணிப்படி முடிச்சு போட்டு அடுத்த லைனுக்கு நம்ம மேலே ஏறுறதுன்றதை பார்க்கலாங்க. இப்போ ஃபுல்லாக ஒரு லைன் போட்டு முடிச்சிட்டோம் பாருங்கள். இந்த இடம் மட்டும், இந்த மூளை திருப்புற இடம் மட்டும் 3 3 இருக்கும் பாருங்கள். ஒரு முக்கோண ஷேப்பில் கிடைக்கும் நாலு மூலையிலையும். இப்போ நம்ம ஆரம்பித்த இடத்துக்கே வந்துட்டோம். இந்த மொதல் பூ வரைக்கும் போட்டு முடிச்சாச்சு. இப்போது நம்ம ஏணிப்படி முடிச்சு போட்டு அடுத்த லைன் ஜாயின் பண்ணணும். இப்போ இந்த ஒயர் நம்ம இந்த ஒயர் தான் ஜாயின் பண்ண போகிறோம். அந்த ஒயரை கொஞ்சம் மேலேருந்து கீழ்ப்பக்கமாக இப்படி இழுத்துக்கோங்க. அதே ஆப்போசிட்டில் கொஞ்சம் மேல் பக்கமாக தூக்கிக்கிங்க. தூக்கிட்டு இந்த ரன்னிங் ஒயர் இருக்குது இல்லைங்களா, அதை இப்படி லெஃப்ட் ஹேண்டில் இப்படி மடித்து நம்ம லூஸ் கொடுத்த லூப்புக்குள்ளே இப்படி விட்டுக்கோங்க. நம்ம இந்த லூஸ் கொடுத்த ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கீழ்ப்பக்கமாக விட்டு மேலே வாங்கி இப்படி நம்ம கையால் சைஸ் பண்ணிக்கணும். லெஃப்ட் ஹேண்டில் இப்படி உருட்டி விட்டிங்கன்னா உள்ளே போயிடும். இந்த ரோல் ஒயரை பிடிச்சி எடுத்துட்டிங்கன்னா நமக்கு ஏணிப்படி முடிச்சு ரெடி ஆகிடும். இப்போது இந்த வெட்டு ஒயர் இருக்குல்ல, அதையும் நல்லா டைட் பண்ணிக்கணும். இந்த ரோல் ஒயரையும் டைட் பண்ணிக்கணும். இந்த ஒயரையும் டைட் பண்ணிங்கன்னா நம்ம எங்கே ஜாயின் பண்ணோங்கிற சூடு தெரியாது.
அவ்வளோதாங்க ஏணிப்படி முடிச்சுன்றது. இப்போ இந்த பிட்டு ஒயரை 2-3 இதில் நம்ம சொருகிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு ஆரம்பித்தப்போ கொஞ்சம் ஒயர் விட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, கொஞ்சம் சொருகிறதுக்கு வாட்டமாக கட் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ஒயர் நல்லா டைட் பண்ணிவிட்டு அடுத்த லைனுக்கு மேலே இழுத்து விட்டுக்கலாம். இப்போ மேலே ஏறிடுச்சு பாருங்கள். நெக்ஸ்ட் லைன் செகண்ட் லைனுக்கு இது மேலே வந்துருச்சு. அவ்வளோதாங்க. இனிமேல் வரிசையாக அப்படியே ஃபுல்லாக போட்டுட்டு வர வேண்டியது. இது போல் 6 லைன் போடணும். 6 லைன் போட்டு 6வது லைன் நம்ம ஜாயின் பண்ணும்போது ஏணிப்படி முடிச்சு எப்படி போடலான்னு பார்க்கலாங்க. இப்போது 1 2 3 4 5 6 லைன் போட்டு முடிச்சாச்சு. இதை நம்ம வந்து இப்போ ஏணிப்படி முடிச்சு போட்டு நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ இந்த ஒயரை வந்து இதில் தான் நம்ம ஜாயின் பண்ணணும். அந்த ஒயரை கீழால் இழுத்துட்டு அப்படியே அதே ஆப்போசிட்டில் கொஞ்சம் மேல் பக்கமாக எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து ரோல் ஒயரு. இதை வந்து அப்படி மடித்து விட்டுக்கோங்க. இந்த லூப்புக்குள்ளே அதை விட்டுட்டு இந்த லூஸ் கொடுத்த ஒயர் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து இப்படியே மேலே கொஞ்சம் இழுத்து அப்படியே லூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த விரலால் ஒரு 3 பூ கிடச்சிரும். அதுக்கப்புறம் இந்த ரோல் ஒயரை பிடிச்சி இழுத்துட்டிங்கன்னா நமக்கு முடிச்சு வந்துடுங்க. ஏணிப்படி முடிச்சு ரெடி ஆகிடும். அவ்வளோதாங்க. இப்போது நம்ம கட் பண்ணிக்கலாம் ஒயரை. கட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு அந்த கட் பண்ண ஒயரை சொருகிக்கலாம். அந்த ஒயர் எந்த சைடு இருக்கிறவங்களோ உள்பக்கம் அதே பக்கத்துக்கே ஒரு 4 ஒயருக்கு உள்ளே சொறி வாங்கிக்கலாம்.
இப்போது ஏணிப்படி முடிச்சுன்றது ஒன்றும் இல்லைங்க. இது பாருங்கள், ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அப்படியே வருது பார்த்தீங்களா? இப்போ நம்ம 6 லைனுக்கு 5 ஏணிப்படி வரும். ஏன்னா ஃபஸ்ட் லைனுக்கு நமக்கு ஏணிப்படி முடிச்சு வர்றது, செகண்ட் லைனுக்கு தான் நம்ம ஜாயின் பண்ணுவோம். இல்லை 1 2 3 4 5 வந்திருக்கும். அஞ்சாவது ஆறாவது லைனில் நம்ம முடிச்சிருப்போம். இதுதான் ஏணிப்படி முடிச்சுன்றது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இதை மடித்து சொருகிக்கணுங்க. ஒரு ஒயரை விட்டு இதுதான் ஃபஸ்ட் ஒயரு, செகண்ட் ஒயர் விட்டுட்டு தேர்டு ஒயரில் நம்ம சொருக போகிறோம். உள்பக்கமாக அந்தந்த ஒயருக்கு நேராக சொருகிக்கணும். பாருங்க, இதில் இதுதான் ஃபஸ்ட் ஒயரு, செகண்ட் ஒயரை விட்டுட்டு தேர்டு ஒயர் இருக்குது பார்த்தீங்களா? அதில் நல்லா இழுத்து சொருகணுங்க. இதை இப்படி மடித்து இப்படி விட்டு சொருகணும். ஒரு 3 சொருகிறதுக்கு தான் அவங்களுக்கு அங்கே இடம் இருக்கும். அதனால் 3 ஒயர் வரைக்கும் சொருகிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா இழுத்து மடித்து விட்டு இப்போ சொருகிருக்கோம் பாருங்கள். பாருங்கள், அதே போல் எல்லா ஒயரையும் நம்ம சொருகிக்கலாம். இந்த ஒரு உரலால் இந்த ஒயரை அப்படி நல்லா மடித்து உள்ளே விட்டு சொருகிக்கிங்க. இப்போது சொருகும்போது சொருகி முடித்தோடனே இப்படி தான் இருக்கும் பார்த்தீங்களா? இது மாதிரி எல்லா ஒயரும் இப்படி மடங்கி சொருகணுங்க. பாருங்கள், சூப்பரான ஒரு சதுர வடிவ ட்ரே நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அழகாக இருக்கு பாருங்கள். இதில் நம்ம ஏதாவது ஸ்டோரேஜ், மல்டி ஸ்டோரேஜ் எது வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். கிச்சனுக்கோ இல்லை ஹால்லேயோ இல்லை ஏதாவது ஒரு திங்ஸ் போட்டு வச்சுக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ட்ரே நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM craft and gardening சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு இனிய வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டாட்டா, see you, bye.